அண்ணோ, இந்த மஞ்சள் புடவையும் சிவப்பு ஜாக்கெட்டும் உனக்கு அம்சமா இருக்குது, அப்படியே ரதிதேவி மாதிரி இருக்க. அவள் அருகில் சற்று நெருக்கமாக வந்து கணவன் கூறியதும் துள்ளி விலகியவள், ஏங்க யாராவது பார்க்க போறாங்க என்று சுற்றுமுற்றும் பார்த்தபடி கூறினாள் அன்னம். ஏ, யார் பார்த்தா எனக்கு என்ன, ஏன் வீட்டில் ஏன் பொண்டாட்டிய நான் கொஞ்சுறேன் என்ற கணவனை முறைத்தபடி, ஆ பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாடுற மாதிரி என்ன இது, மருமகளுங்க பார்த்தா என்றாள் அன்னம். அப்படி என்ன வயசாகுது எனக்கு, என்னை கிழவேன்னு சொல்லுற என்று கூறியபடி அவள் கன்னத்தில் முத்தமிட்ட கணவனை நினைத்த அன்னத்தின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என்னை ராணி மாதிரி வச்சிருந்தீங்க, ஆனா இப்ப எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க என்னை விட்டு ஏன் போனீங்க? பழசு எதையும் நினைக்க கூடாதுன்னு அறிவு சொல்லுது, ஆனா மனசு முரண்டு பிடிக்குது. நான் என்ன செய்வேன்? கடவுளே, அல்லாடும் இந்த மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்துப்பா. அன்னம் நீண்ட பெருமூச்சு எடுத்து தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். குட் மார்னிங் அண்ணம்மா, காஃபி ரெடியா என்று கேட்டபடி வந்தவள் ரஞ்சனி, அந்த வீட்டின் எஜமானி. இதோ பால் காஞ்சிடுச்சு கண்ணு, கலந்து தாரேன் என்று கூறிய அண்ணம்மாவின் முகத்தை பார்த்த ரஞ்சனி, ஏன் டல்லா இருக்கீங்க, உடம்புக்கு முடியலையா என்று கேட்டாள். இல்லை கண்ணு, இன்னைக்கு என் வீட்டுக்காரர் நினைவு நாள், பழைய நினப்புல மனசு உடம்பு சுணங்குது என்றாள் அன்னம். சமையல் செய்ய சிரமமா இருந்தா வள்ளிய கொஞ்சம் துணைக்கு வச்சுக்கோங்க, தனியா கஷ்டப்பட வேணாம் என்ற ரஞ்சனியிடம், வள்ளிய நான் கூப்பிடவே வேணாம், அவளே வந்து உதவி செய்வா, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் புன்னகையுடன். காஃபியை கையில் வாங்கிய ரஞ்சனி மனதில் அண்ணம்மாவை பற்றிய யோசனை ஓடியது. அண்ணம்மா வந்த பின் வீட்டில் மூன்று வேளையும் உணவை பற்றிய சிந்தனையே ரஞ்சனிக்கு வருவதில்லை. ஒவ்வொரு நேரமும் ஆரோக்கியமான உணவுகளை அந்த கால முறைப்படி சமைத்து கொடுக்கிறார். உங்க சொந்தக்காரர் வெள்ளியங்கிரி அண்ணாதான் சொன்னாரு, நம்ம வீட்டில் சமையலுக்கு ஆள் தேவைன்னு என்று போன வருஷம்தான் இங்கு வந்தார் அண்ணம்மா. அவர் தோற்றம் அறுபது வயது மதிக்கத்தக்கதாக இருந்தது. சற்று வயதானவர்தான், ஆனால் குழந்தைகளை அன்பாக பார்த்து கொள்வார் என ரஞ்சனியும் அவள் மாமியாரும் நினைத்ததால் அன்னத்திற்கு அங்கு வேலை கிடைத்தது. ரஞ்சனியின் வீடு அவள் கணவன், பிள்ளைகள், கணவனின் பெற்றோர், தம்பிகள் இருவர், தங்கை என்ற பெரிய கூட்டு குடும்பம். அவர்களின் அந்த பெரிய பங்களாவை பராமரிக்க தோட்டக்காரருடன் வீட்டு வேலை செய்யவும் நான்கு ஆட்கள் இருந்தனர். அங்கு அன்னம் சமையலாளாக சேர்ந்தாள். சுத்தமான உடையுடன் சற்று கம்பீரமாக இருந்த அன்னத்தை பார்த்து, வாழ்ந்து கெட்டவள் இன்று வாழ வழியின்றி இந்த வேலைக்கு வந்திருக்கிறாள் போலும் என்றே நினைத்தனர் ரஞ்சனி வீட்டார்.
அவள் குடும்பத்தை பற்றி கேட்டபோதும், எனக்கு இரண்டு மகனுங்க இருக்காங்க, அவங்க தனித்தனி குடும்பமா இருக்காங்க என்று அண்ணம்மா கூறிய போதே பிள்ளைகள் அவளை சரிவர கவனிக்கவில்லை என புரிந்து கொண்டனர். அதற்கு மேல் அன்னமும் அவர்களிடம் தன் வீட்டாரை பற்றி எதுவும் கூறியதில்லை. சமையல் வேலையை வள்ளியின் உதவியுடன் முடித்த அன்னம் ரஞ்சனியின் மாமியாரிடம் அனுமதி பெற்று பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்றாள். சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு வெளிப்பிரகாரத்தில் இருந்த மண்டபத்தில் அமர்ந்தவள் மனம் வெறுமையாக இருந்தது. இரண்டு மகன்களை பெற்று வளர்த்து இப்போ இப்படி யாரும் இல்லாத அனாதை மாதிரி இந்த ஊர்ல இருக்கேன். ஏதோ கடவுள் கருணையால நல்லவங்க அறிமுகம் கிடைச்சது. என்னை அவங்களும் மரியாதையா நடத்துறாங்க. மனம் திரும்பவும் அந்த வட்டத்துக்குள்ளே சுழன்றது. பேர பிள்ளைங்களுக்கு என் மேல ஆசையும் பாசமும் அதிகம். மகன்களுக்கு மட்டும் இல்லையா என்ன? எல்லாம் பணம் படுத்தும் பாடு. பணத்துக்கு முன்னாடி பாசமாவது நேசமாவது. மனம் வெறுத்து போனது. தான் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான காரணம் அவள் மனதில் ஓடியது. மனம் திரும்பவும் அந்த நாளை நினைத்தது. அன்னத்திற்கு இரண்டாவது மகன் பிறந்ததும் எனக்கு சிங்கக்குட்டி பிறந்திருக்காண்டி என அவள் கணவர் பெருமைப்பட்டு கொள்வார். திருமங்கலத்தில் கொஞ்சமாக இருந்த பூர்வீக சொத்தை தன் உழைப்பால் பன்மடங்கு ஆக்கினார் அன்னத்தின் கணவர். மூத்தவனுக்கு படிப்பு ஏறாததால் அவனுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைத்து கொடுத்தார். இளையவன் தொழிற்கல்வி படித்து துபாயில் வேலை பார்த்தான். இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து பேரப்பிள்ளைகளும் பிறந்து தெளிந்த நீரோடை போல் போய்கொண்டிருந்த அன்னத்தின் வாழ்க்கை அவள் கணவரின் திடீர் இறப்பால் பாலைவனம் போல் ஆகிவிட்டது. இறக்கும் போது அவள் கணவர் கூறிய வார்த்தைகள், உனக்கு ஒரு பிடிமானம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடு, இன்னும் அவள் காதுகளில் ஒலிக்கிறது. தந்தை இறந்து இரண்டு மூன்று மாதங்கள் பேசாமல் இருந்த மகன்கள் இருவரும் அன்னத்திடம் சொத்தை பிரிக்கும்படி கோரினர். அன்னமும் அப்பா சொன்னது போல் சொத்தை மூன்று பங்காக்கி விடலாம் என்றதும் மகன்கள் மருமகளின் முகமே மாறிவிட்டது. வயதானவர்களுக்கு எதுக்கு இத்தனை சொத்து? கோயில் கொலோன்னு போவதை விட்டுட்டு சொத்துல பங்கு கேட்குறாங்க என்று வாய்க்கு வந்ததை பேசினர். வீடே போர்க்களமானது. ஆனால் அன்னம் தன் முடிவை மாற்றிக்கொள்ள மறுத்துவிட்டாள். அவரை சுதந்திரமாக அந்த வீட்டில் சமையல் கட்டு வரை சென்று சமைத்தவளை அவள் அறைக்கே அனைத்தையும் கொண்டு வந்து கொடுத்து உன் எல்லை அவ்வளவுதான் என நிறுத்தினர். துபாயிலிருந்து வந்துவிட்ட இளைய மகனோ மாமனார் வீட்டிலேயே இருந்தான். பேரன் பேத்திகள் தான் அன்னத்திடம் பாசமாக இருந்தனர். அன்று காலை வீட்டில் டிஃபனுக்கு பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும் மணந்தது.
என்ன இன்னைக்கு ஸ்பெஷலா இருக்குது டிஃபன் என்று அன்னம் பேத்தியிடம் கேட்க, சித்தப்பா சித்தியெல்லாம் இன்னைக்கு இங்கே வாராங்க அப்பத்தா என்றாள் பேத்தி. எல்லாரும் சேர்ந்தா என்ன வம்பு வருமோ, அதற்குள் கோயிலுக்கு போய்விட்டு வந்துவிடலாம் என நினைத்த அன்னம் கோயிலுக்கு போய்விட்டாள். கோவிலிலிருந்து திரும்பியவளுக்கு நல்ல பசி. வீட்டில் வேலைக்காரியை தவிர அனைவரும் வெளியே சென்றிருந்தனர். அம்மா, நீங்க வந்ததும் இதை உங்களுக்கு சாப்பிட கொடுக்க சொன்னாங்க என்று வேலைக்காரி நீட்டிய தட்டிலிருந்த உணவை பார்த்த அன்னம் விக்கித்து போனாள். முதல் நாள் ஃப்ரிட்ஜில் வைத்த சோறு, அதன் மேல் கொஞ்சம் மோரும் பக்கத்தில் ஊறுகாயும் இருந்தது. அன்னம் அந்த தட்டை கைகளில் வாங்கவில்லை. வேகமாக தன் அறைக்குள் நுழைந்து ஒரு பேப்பரில் என்னை தேட வேண்டாம், நான் காசிக்கு போகிறேன் என்று எழுதி மேஜை மேல் வைத்துவிட்டு இரண்டு மாற்று புடவைகளையும் ஒரு பையில் எடுத்து வைத்து கொண்டாள். பர்சில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று கூட பார்க்கவில்லை. வீட்டை விட்டு கிளம்பியவள் பஸ் ஸ்டாப்புக்கு வந்த ஒரு பஸ்ஸில் ஏறி இங்கு வந்து விட்டாள். அப்படி ஒரு ஈன வாழ்க்கை வாழ்றதுக்கு இப்படி உழைச்சு வாழ்றது எவ்வளவோ மேல். ஐயா சாமி, காசு பணமோ வேணாம்பா என்று தோன்றியது அன்னத்துக்கு. இதே கோவிலில்தான் வெள்ளையங்கிரியின் அறிமுகத்தில் தனக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான இடம் கிடைத்தது. பழைய நினைவுகளின் வலி அவள் முகத்தை சுருங்க வைத்தது. அதன் அழுத்தத்தால் மூச்சு திணறிய அன்னம் கோவிலுக்கு வந்தும் மனம் அடங்காமல் அலையுதே. ம், வீட்டுக்கு போய் வேலை செஞ்சா சரியாயிரும் என முணுமுணுத்தபடி கிளம்பினாள். அடுத்த வாரத்தில் ஒரு நாள் மாலை வேலை முடிந்ததால் பங்களாவின் முன்புறம் உள்ள தோட்டத்து பெஞ்சில் அன்னம் ஓய்வாக அமர்ந்திருந்தாள். அப்போது பங்களாவிற்குள் கார் ஒன்று வந்து நின்றது. விருந்தாளிகள் வருகிறார்கள் போல, நாம் உள்ளே போகலாம் என எழுந்த அன்னத்தை அப்பத்தா என்று அவள் பேத்தியின் குரல் நிறுத்தியது. தங்கம் என்று கூறி எழுந்த அன்னத்தை அவள் பேத்தி அருகில் வந்து கட்டிக்கொண்டாள். பின்னால் தன் மூத்த மகன் வருவதை பார்த்ததும் அன்னம் அவளையும் அறியாமல் சிறு குழந்தை போல் அழுதாள். அவளை அணைத்து கொண்ட மகன், அம்மா எங்களை மன்னிச்சிடுமா, நாங்க சொன்னதை நீ கேட்கல, அப்ப எங்க மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினைச்சு ஏதோ ஒரு கோபத்துல என்னமோ செஞ்சிட்டோம் என்று அவனும் அழுதான். நானும் தாண்டா ஒரு கோபத்துல கிளம்பி வந்துட்டேன், நான் இங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சதுப்பா என்று அன்னம் கேட்டபோது அங்கு வந்த ரஞ்சனி, அதை நான் சொல்றேன் அண்ணம்மா என்றவள், நேற்று என் கொழுந்தனாருக்கு உங்க மருமகளோட தங்கச்சிய பெண் பார்க்க உங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அங்க உங்க போட்டோவை பார்த்து விவரம் கேட்டதுல எல்லாம் தெரிஞ்சது. இவரும் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்துட்டாரு என்றாள் ரஞ்சனி. மகனை நிமிர்ந்து பார்த்த அன்னத்தை, ஆமாமா நீ வீட்டுக்கு வந்துடுமா, நீ சொன்னபடியே சொத்தை மூணா பங்கிடலாம் என்று கெஞ்சும் குரலில் கேட்டான் அவள் மகன். உங்க அப்பா இறக்கும்போது அப்படி சொன்னதால நானும் அதிலேயே பிடிவாதமா இருந்துட்டேன். நீங்க ஆசைப்படி சொத்தை உங்களுக்கே இரண்டு பங்கா பிரிச்சு கொடுத்துட்றேன். எனக்கு பணம் பெருசில்லடா, மனுஷங்களோட அன்பு தான் வேணும். உன் கூட வர சம்மதனடா கண்ணா என்று கூறி அன்னம் ரஞ்சனியை பார்த்தாள். தயக்கத்துடன் போயிட்டு வாங்க அண்ணம்மா, இனியும் நீங்க சிரமப்பட வேண்டாம் என்றவள் மனதில் முதல் நாள் நிகழ்ச்சி படமானது. அந்த வீட்டில் அண்ணம்மாவின் போட்டோவை பார்த்ததும் ரஞ்சனி வீட்டார் சற்று அதிர்ந்துதான் போனார்கள். அன்னம் வீட்டை விட்டு வெளியேறிய காரணம் அறிந்ததும், சொத்துக்காக பெத்தவங்களை சரியா கவனிக்காதவங்க வீட்டில் எப்படி நாங்க பெண் எடுக்கிறது என்ற ரஞ்சனி, உங்க அம்மா இப்போ எங்க வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க போலீஸ்ல புகார் கொடுத்தாங்கன்னா உங்க பாடு திண்டாட்டம்தான். ஆனா அவங்க தன் பிள்ளைகளை பத்தி ஒரு வார்த்தை கூட தவறா சொல்லல. அவங்களுக்கு உங்க அன்பும் அரவணைப்பும் தான் தேவை என்று ரஞ்சனி பேச பேச அன்னத்தின் மகன்களின் கண்கள் கலங்கின. நீங்க சொல்றது உண்மைதான். நம்ம இப்ப நம்ம பெற்றோரை எப்படி நடத்துறோமோ அதுதான் பின்னாடி நம்ம பிள்ளைகளால நமக்கு நடக்குங்கிறத நாங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். எங்க பிள்ளைகள் கேட்கும் கேள்விகள்ல இருந்து நான் இப்பவே உங்க கூட வந்து எங்க அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்துடுறேன் என்று கூறினான் அன்னத்தின் மூத்த மகன். கண்ணு, நான் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் என்ற அன்னத்தின் குரலில் நினைவு திரும்பிய ரஞ்சனி மகிழ்வுடன் அன்னத்தை அவள் மகனுடன் அனுப்பி வைத்தாள். இந்த தலைமுறையில் பெரும்பாலான பிள்ளைகள் வயதான தங்களது பெற்றோரை சுமையாகவும் அவர்களின் சொத்துக்களை உயர்வாகவும் நினைக்கிறார்கள். ஆனால் அந்த சொத்துக்களை உருவாக்குவதற்கு தங்களது பெற்றோர் எவ்வளவு தியாகங்களை செய்திருப்பார்கள் என்பதை நினைப்பதும் இல்லை. இன்று நாம் உயர்வாக நினைக்கும் அதே விஷயத்தை நமது பிள்ளைகளும் நினைத்தால் நமது நிலைமை என்னவாகும் என்பதை சிந்திக்க தவறுகிறோம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியான கதைகள் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் இன்னும் நிறைய நல்ல கதைகளை போஸ்ட் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் அப்டேட் பண்ணிக்கோங்க. நிறைய கதைகள் கேட்கலாம். நன்றி.